ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி இருபத்தி ஓராவது தலைப்பு, தனிப்பிரிவாகாத நவீன மத தலைவர்கள் தொடர்ச்சி. போலி இருக்கலாம் என்பதற்காக எல்லாம் போலி என்று சொல்லிவிட முடியாது. வேறே எது போலியோ இல்லையோ, ஒரு சுவாமிஜியிடம் போகிறான், ஏதோ ஒரு கஷ்டம் தீர்கிறது என்றால் வாஸ்தவத்தில் அவர் அதை தீர்த்து வைக்காவிட்டால் கூட இவனுக்கு ஒரு தாபசாந்தி உண்டாவது போலி இல்லையே, நிஜந்தானே. பிரசங்கம் பண்ணுகிறபடி அவர் சொந்த வாழ்க்கையில் இல்லாவிட்டாலும் போகட்டும், அதை கேட்டதில் இவனுக்கு ஒரு தெளிவு வந்தது நிஜந்தானே. அவர் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இவன் நல்லது என்று நினைத்து போனான். தன் அகங்கார மமகாரங்களை விட்டு நமஸ்காரம் பண்ணினான். ஏதோ நல்லதையும் அடைந்தான். முடிவில் கொஞ்சமாவது தெய்வ பக்தி பெற்று ஏதோ கொஞ்சம் மதானுஷ்டானத்தையும் எடுத்துக்கொள்கிறான். இந்த மட்டில் நல்லதுதான். ஆனாலும் சமயாச்சாரம் என்று பார்க்கும்போது என்ன ஆகிறது? இந்த சுவாமிஜிக்கள் அநேகமாக சாஸ்திர ஆச்சாரங்களில் பெரும்பாலானவற்றை கழித்து கட்டிவிடுகிறார்கள். இவர்களில் முக்காலே மூணு வீசம் பேரும் அதிகார பேதத்தை ஆதரிக்காதவர்கள்தான். வேறு பல ஆச்சார அனுஷ்டானங்களையும் காலத்துக்கு பொருந்தாது என்று எடுத்து போட்டுவிட்டார்கள்தான். சாறு, சக்கை, தானியம், உமி என்று சொல்லிக்கொண்டு சமயாச்சார அனுஷ்டானங்களில் அவரவருக்கு எது சரியென்று தோன்றுகிறதோ, எது இஷ்டமாயிருக்கிறதோ, சௌகரியமாயிருக்கிறதோ அது மட்டுமே சாறு, அதுதான் தானியம் என்று வைத்து கொண்டு பாக்கி எல்லாமே சக்கை, உமி என்று விட்டுவிடுகிறார்கள். எங்களை போன்ற சனாதனிகள் ஆச்சாரம் ஆச்சாரம் என்று சொல்லிக்கொண்டு ஸ்பிரிட்டை, உயிரை விட்டுவிட்டு ஸ்கெலிட்டனை, எலும்பு கூட்டை மட்டும் பிடித்து வைத்து கொண்டிருக்கிறோம் என்று இவர்கள் சொல்லி ட்ரெடிஷ்னல் மதத்தில் தொண்ணூறு பர்சன்டாக இருக்கும் ஆச்சார அனுஷ்டானாதிகளை விட்டுவிட்டிருக்கிறார்கள். ஆனாலும் ஹிந்து மத பேரண்ட் பாடியிலிருந்து வெளியேறி தனியான சீர்திருத்த இயக்கமாகவும் இல்லாமல் இதிலேயே இருந்து கொண்டு இவர்கள் அனுஷ்டிப்பதுதான் சரியான ஹிந்து மதம் என்று ஜனங்கள் பிரமை கொள்ளும்படி பண்ணுகிறார்கள்.
இந்த இடத்திலேதான் நான் பிரிந்து போகிற சீர்திருத்த இயக்கங்களே தேவலை என்று நினைக்கிறேன். அபிப்பிராய பேதமிருந்தால் நன்றாக ஆலோசித்து பேதத்தை போக்கிக் கொண்டு வெளியே போகாமல் இருப்பது உத்தமம். அப்படி போக்கிக் கொள்ள முடியவில்லையானால் மனசாட்சிக்கு விரோதமில்லாமல் தனியாகப் போவதுதான் சரி. அபிப்பிராய பேதத்தையும் வைத்துக்கொண்டு மூலஸ்தானத்தையும் விட்டும் போகாமல் அதிலேயே தங்கள் இஷ்டப்படியான கொள்கைகளை இன்ஜெக்ட் பண்ணி மூலஸ்தானமே தங்களுடையதுதான், ட்ரெடிஷனலாக வந்தவர்கள் அதிலிருந்து வெளியே போய்விட வேண்டும் என்று பண்ணுவது கொஞ்சங்கூட சரியில்லை. நாங்கள் வெளியே போவதை பற்றி கவலை இல்லை. எங்களை ரட்சித்துக் கொள்வதற்காகவும் இதை நான் சொல்லவில்லை. ட்ரெடிஷ்னல் ரிலீஜியன் போச்சே என்று கூட அழவில்லை. ஆனால் ஜனங்களின் சாஸ்வதமான நன்மை, சீரான அபிவிருத்தி போகிறதே என்றுதான் துக்கப்படுகிறேன். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.